டெல்லிக்கு கேட்ட அண்ணாமலையின் சவுக்கடி, அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், விரைவில் மோடியை சந்திக்கிறார். மத்திய அமைச்சர் பதவியா, பாஜக தலைவர் பதவியா? கமலாலயத்தில் பத்திக் கொண்ட பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் 3 ஆண்டு பதவிக்காலம் முடிவடைந்து விட்டதால் அவரை எப்படியாவது தலைவர் பதவியிலிருந்து மாற்றிவிட வேண்டும் என்று பாஜகவில் உள்ள சில புள்ளிகள் கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். அதேபோல் திமுக, அதிமுக கட்சிகளோ annamalai தமிழக பாஜகவில் நீடித்தால் இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே ஆபத்து, தமிழ்நாட்டில் பெருவாரியாக இருக்கும் இந்துக்களை மொத்தமாக தன் பக்கம் இழுத்து விடுவார், அதனால் எதிர்காலத்தில் திராவிட கட்சிகளுக்கு இந்துக்கள் ஓட்டு போடவே மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள். குறிப்பாக mk.stalin மக்களவை தேர்தலில் திமுகவின் 6% ஓட்டுகள் காணாமல் போய்விட்டதால் பதறிப்போனார். பாஜகவின் வாக்கு வங்கி 18.5% உயர்ந்திருந்ததால் நம்முடைய 6% annamalai தட்டி தூக்கிவிட்டார் என்று ஆடிப்போனார் ஸ்டாலின். அதோடு அதற்கு முந்தைய தேர்தலில் 40% வாக்குகளை பெற்ற அதிமுகவும் தேர்தலில் 20% ஓட்டுகள் மட்டுமே பெற்றார்கள். அந்த வகையில் எடப்பாடியின் ஓட்டுகளையும் பாஜக கைப்பற்றிவிட்டது. சீமானும் கைப்பற்றியிருந்தார். இப்படி இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் annamalai பேரதிர்ச்சியை கொடுத்து விட்டார். அதனால் அவர் தமிழக பாஜகவில் நீடித்தால் நம்முடைய எதிர்கால அரசியல் கேள்விக்குறியாகிவிடும். மக்களவை தேர்தலில் 18% தாண்டிவிட்ட பாஜக அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் 25% தொட்டு விடுவார்கள். அதனால் அண்ணாமலையே பாஜகவின் தலைவராக நீடிக்க விடவே கூடாது என்று ஒரு பக்கம் mk.stalin உம் இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமான திட்டம் தீட்டிக் கொண்டு வந்தார்கள். இந்த நிலையில்தான் அதிமுகவும் திமுகவும் தமிழக பாஜக தலைவர் annamalai மாற்றப்பட இருப்பதாக தங்களது IT wing மூலம் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி டெல்லி மேலிடத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக பாஜகவில் இருக்கும் அண்ணாமலையின் எதிர்ப்பாளர்கள் சிலரை தங்கள் பக்கம் இழுத்து அவர்கள் மூலம் காய் நகர்த்துகிறார்கள். அந்த வகையில் தமிழக பாஜகவில் திராவிட கட்சிகளின் கைகூலிகளாக பல சீனியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை annamalai தலைவர் பதவியில் இருக்கும் வரை அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விடவே மாட்டார். ஆனால் அப்படி கூட்டணி வைக்கவில்லை என்றால் திமுகவை வீழ்த்த முடியாது, அதோடு நாமும் எம்எல்ஏ ஆக முடியாது என்பதற்காகவே அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றி திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைக்க துடிக்கும் ஒரு நபரை பாஜகவின் தலைவராக்க வேண்டும் என்று தீவிரம் காட்டிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க துடிக்கும் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் டெல்லி சென்று தமிழ்நாட்டின் பாஜக தலைவரை மாற்ற வேண்டும், அண்ணாமலையின் பதவிக்காலம் 3 ஆண்டு முடிவடைந்து விட்டது என்று நினைவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் கொடுத்த அழுத்தத்தை பார்த்த டெல்லி மேலிடம் இப்போது annamalai மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? அவர் தமிழக பாஜகவின் தலைவரான பிறகுதான் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி 18.5% பெற்றுள்ளது.
பாஜக மட்டும் 11.5% ஓட்டுகள் பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் நீங்கள் எல்லாம் தலைவராக இருந்தபோது 2.5 முதல் 3% ஓட்டுகள் மட்டுமே பாஜக பெற்று வந்தது. இப்போது 11.5% ஓட்டுகள் பெற்று தமிழ்நாட்டில் பாஜக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு காரணம் annamalai மட்டுமே. அதனால் தமிழகத்தில் பாஜக மேலும் வளர வேண்டும் என்றால் annamalai தலைவராக நீடிக்க வேண்டும். அதனால் தமிழக பாஜகவில் annamalai இன்னும் 3 ஆண்டுகள் கண்டிப்பாக தலைவராக தொடர்வார். அவரை இப்போதைக்கு மாற்றுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று அடித்து சொல்லிவிட்டார்களாம். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழகம் வந்த மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் அண்ணாமலையின் ஆக்டிவான அரசியல் குறித்து டெல்லியில் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார். இப்படி தமிழக பாஜகவில் இருக்கும் திராவிட கட்சிகளின் கைகூலிகளை தவிர மற்றவர்கள் அனைவரும் அண்ணாமலையை தமிழக பாஜகவின் தலைவராக நீடிக்க வேண்டும் என்கிற கருத்தை டெல்லி மேலிடத்தில் முன்மொழிந்திருக்கிறார்கள். அதனால் டெல்லி பாஜக இப்போதைக்கு தமிழக பாஜகவில் தலைவர் மாற்றம் இல்லை, அண்ணாமலையே தொடர்வார் என்று தமிழக பாஜக புள்ளிகளின் தலையில் இடியை இறக்கியிருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த அந்த அதிர்ச்சியோடு தமிழ்நாட்டிற்கு ஓட்டம் பிடித்திருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை annamalai தமிழக பாஜகவின் தலைவராக இருப்பது அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய டேஞ்சர். அவரை தவிர வேறு யார் தலைவராக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, அது அதிமுகவை பாதிக்காது. ஏனென்றால் மொத்த தலைவர்கள் பாஜகவை வளர்க்க மாட்டார்கள். அதிமுகவை அனுசரித்து செல்ல வேண்டும், அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டே அரசியல் செய்வார்கள். அதனால் அதுபோன்ற நபர்கள் பாஜகவின் தலைவராக இருப்பதுதான் அதிமுகவுக்கு பாதுகாப்பு என்பதனால்தான் அண்ணாமலையை எப்படியாவது தமிழக பாஜகவிலிருந்து மாற்றிவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல புள்ளிகள் மூலம் காய் நகர்த்தி வந்தார். ஆனால் இப்போது இவர்கள் எடுத்த அனைத்து முயற்சியும் தோல்வி அடைந்து விட்டது. annamalai தான் தமிழக பாஜகவின் தலைவர் என்று அப்பாயின்மெண்ட்டையும் அடித்து விட்டார்களாம். அந்த அளவுக்கு சென்னையில் தமிழக பாஜக தலைவர் annamalai தனக்குத்தானே கொடுத்து கொண்ட சவுக்கடி டெல்லி வரை எதிரொலித்திருக்கிறது. அடுத்த செய்தி, ஆளுநர் ரவியின் கருத்தால் கொந்தளிக்கும் பாஜக. தமிழகத்தில் திமுக ஆட்சியில் பெண்கள் மாணவிகளுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அந்த அளவுக்கு பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்களில் படிக்கும் மாணவிகள் பாலியல் பலாத்கார சம்பவங்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று தமிழக பாஜக, அதிமுக, பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். அதோடு தமிழக ஆளுநர் ரவி கூட தமிழகத்தில் உள்ள கல்வி நிலையங்களுக்கு செக்யூரிட்டி பலப்படுத்த வேண்டும் என்று டெல்லிக்கு தகவல் அனுப்பியிருந்தார். ஆனால் இந்த நேரத்தில் நேற்று ஆளுநர் மாளிகையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் சொன்ன கருத்து அதற்கு நேர்மாறாக உள்ளது. அவர் பேசும்போது, தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறது.
இங்குள்ள மக்கள் இனிமையானவர்கள், சிறப்பானவர்கள். அதனால்தான் வெளி மாநிலங்களிலிருந்து கல்வி பயில்வதற்காக மாணவ மாணவிகள் தமிழகத்தை நோக்கி வருகிறார்கள். இங்குள்ள கலாச்சாரமும் அனைவருக்கும் பிடித்திருக்கிறது. குறிப்பாக தங்களுடைய பெண்களை படிக்க அனுப்பும் வடகிழக்கு மாநிலங்களைச் சேர்ந்த பெற்றோர்கள் தமிழகம் தங்களது பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று உணர்கிறார்கள். அதனால்தான் அதிக அளவில் வடகிழக்கு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவிகள் தமிழ்நாட்டிற்கு படிக்க வருகிறார்கள். இங்கு இருப்பது போன்ற பாதுகாப்பான சூழல் டெல்லியில் கூட கிடையாது என்று தெரிவித்திருக்கிறார் ஆளுநர் ரவி. இதுவரை தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது, குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பல கருத்துக்களை சொல்லி இருக்கிறார் ஆளுநர் ரவி. ஆனால் இப்போது திடீரென்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு சம்பவம், சென்னை அண்ணா நகரில் 10 வயது சிறுமி பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் என பல சம்பவங்கள் நடைபெற்ற போதும் திடீரென்று தமிழ்நாடு பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான மாநிலம் என்று ஆளுநர் ரவி பல்டி அடித்திருப்பது என்ன காரணம் என்று தெரியாமல் பலரும் அவரது இந்த கருத்தை விமர்சனம் செய்து வருகிறார்கள். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பல்கலைக்கழகமான அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கிற ஒரு மாணவிக்கு இப்படி ஒரு கொடுமை எப்படி நடந்தது? அந்த அளவுக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு இல்லாமல் உள்ளது என்று சாதாரண பொதுமக்களே இதற்கு எதிராக கேள்வியை எழுப்பினார்கள். அதோடு அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர்கள் என அனைத்து எதிர்க்கட்சிகளும் இதற்கு எதிராக போராட்டங்கள் நடத்தினார்கள். ஆனால் திமுக அரசு அவர்கள் போராட்டத்திற்கு அனுமதி மறுத்தார்கள். மேலும் மாணவியை பலாத்காரம் செய்த ஞானசேகரனை அடுத்து அதன் பின்னணியில் உள்ள யாரையும் வெளியில் கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணம் காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் இல்லாமல் இருந்து வருகிறது. இப்படி தமிழ்நாடு முழுக்க பல பெண்கள் பாதிக்கப்பட்டு ஏகப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அத்தனையும் ஆளுநர் ரவிக்கு தெரிந்தும் தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக உள்ளது, இங்கு பாதுகாப்பு இருப்பதனால்தான் வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து தங்கள் பெண்களை படிப்பதற்கு தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார்கள் என்று அவர் பேசியிருப்பது அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இத்தனை நாளும் திமுக அரசின் செயல்பாட்டை துணிச்சலாக எதிர்த்து வந்த ஆளுநர் திடீரென்று யூட்டன் போட்டது ஏன்? ஆளுங்கட்சியின் மிரட்டலுக்கு அடிபணிந்து இப்படி பேசுகிறாரா, இல்லை ஏதேனும் ரகசிய டீல் போட்டு விட்டாரா என்று பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வருகிறார்கள்.
நண்பர்களே, தமிழக பாஜக தலைவர் annamalai யை தலைவர் பதவியில் இருந்து மாற்றிவிட வேண்டும் என்று பாஜகவின் சீனியர் புள்ளிகள் டெல்லியில் காய் நகர்த்தியதற்கு எதிராக j.p.natta கொடுத்த அட்டாக் மற்றும் சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி மற்றும் அண்ணா நகரில் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை குறித்த பல சம்பவங்கள் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று ஆளுநர் ரவி பேசியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.